கல்வி நம்ம முக்கியம்னு தெரிய எப்போதுமே கல்விக்கு முக்கியத்துவம் அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க அது ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டுல தொடர்ந்து கல்விக்காக நடந்த வேலை அது இப்போ கல்வியை நம்ம கிட்ட இருந்து சிஸ்டமிக்கா எடுக்கிறதுக்கு ஒரு வேலை நடக்குதுன்னு போது அதை சிஸ்டமிக்காவே எப்படி எதிர்க்கணும் அதை சிஸ்டமிக்கா எதிர்கொள்ளணும் இந்த நாலு வருஷத்துல நடந்திருக்கிறது குறிப்பா இந்த மேடையில நாம பார்த்த அந்த உயர் கல்வி இந்த வருஷம் சேர்ந்த அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா அது எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருந்தது நாம வந்து ஒரு உண்மையிலேயே கல்வியில நாம ஒரு பெரும் பாய்ச்சலை கண்டிருக்கிறோம் தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது இது சாதாரண விஷயம் இல்ல ஏன்னா நாம அங்க போயிட கூடாதுன்றதுக்கு அவ்வளவு வேலைகள் நடக்குது ஆனாலும் நம்ம அங்க போவோம் எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்யற ஒரு ஒரு செயல் ரொம்ப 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 நன்றிக்குரியது நாம வந்து ரொம்ப அந்த அந்த மாணவர்கள் போல நாம எல்லாருமே ரொம்ப நன்றியோட இருக்கணும் எல்லாரும் சொன்னது போல காலை உணவு ரொம்ப முக்கியம் பள்ளியில் அது